ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மானிட்டைசேஷன் ஆன சேனலுக்கு எவ்வளவு வீடியோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி டாலர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய வந்து வீடியோக்கள் போட்டிருக்கேன். இருந்தாலும் நிறைய வந்து கொடுக்கும்போது நிறைய பேருக்கு வந்து புரியும் எவ்வளவுன்னு. இப்போ வந்து இந்த வீடியோவில் உண்மை அறிந்து கதறிய மேகா அப்படின்னு இருக்கையிலே அதிக அளவு பார்வையாளர்கள் உள்ள வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு செல்லம்மா சீரியல் தான் வந்திருக்கு. இந்த சீரியல் மூணு நிமிஷம் பதினஞ்சு செகண்ட் போட்டிருக்கேன். இதுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க பார்ப்போம். இப்போ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தொம்போது நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது. ஆனாலும் தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டே இருக்கனால அது இதுக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருவோம். உண்மை அறிந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாலர் ஒன்றே கால் டாலர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப கம்மியாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. வெறும் ஒன்றே கால் டாலர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது. இது வந்து மகேஷை தப்பிக்க வைத்த அப்படின்னு ஒரு போட்டிருக்கேன். அதில் ரெண்டு நிமிஷம் ஐம்பது செகண்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு பேர் வந்து பார்த்துருக்காங்க. இதுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்த்துடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி எழுவத்தொம்போது தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு டாலர் கூட வந்து கொடுக்கல. ஜீரோ புள்ளி எழுவத்தொம்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டாலர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப கம்மியாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து மேகாவிடம் உண்மையை சொன்ன அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு பேர் வந்து பார்த்துருக்காங்க. அஞ்சு நிமிஷம் போட்டிருக்கேன். இதுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். ஒன்றரை டாலர் கொடுத்துருக்காங்க. ஒன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு டாலர் தான் வந்து இது பார்க்குறோம். அதாவது ஒன்றரை டாலர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய வந்து கொடுக்கல, கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அஞ்சு நிமிஷம் போட்டிருக்கேன். அப்படி இருந்துமே வந்து சீரியல்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான இதுதான் வந்து கொடுப்பாங்க. கம்மியாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வில்லனாக மாறிய மகேஷ். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு நிமிஷம் போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினோரு பேர் பார்த்துருக்காங்க. இதுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வில்லனாகிய மகேஷ் அப்படின்னு ஜீரோ புள்ளி முப்பத்தி ரெண்டு, அதாவது இப்போ அரை கா டாலர் கொஞ்சம் தான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து எத்த எந்தெந்த வீடியோக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படிங்கிற விவரம் வந்து நம்ம ஒய்ஸ் ஒய்டி ஸ்டூடியோவில் வந்து பார்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா க்ரோம் ப்ரௌசர்லேயும் வந்து பார்த்துக்கலாம். இப்போ ரெண்டுலேயுமே நமக்கு வந்து டீட்டெயிலாம் வந்து கிடைக்கும். இது வந்து மனம் மாறிய மகேஷ் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு பேர் வந்து பார்த்துருக்காங்க. மனம் மாறிய மகேஷ்க்கும் ஜீரோ புள்ளி முப்பத்தி ரெண்டு தான் அப்படி கொடுத்துருக்காங்க. இப்படி வந்து எல்லாத்துக்குமே ச சீரியலும் போது கொஞ்சம் க கம்மியாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்வையாளர்கள் வந்திருக்காங்களா கேட்டால் எக்கச்சக்கம் வந்திருக்காங்க. பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வரையும் வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க. ஆனால் டாலர் வந்து கம்மியாக தான் வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த வீடியோ பிடிச்சா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்கெல்லாம் வந்து அடிக்கடி நிறைய வந்து நான் போட்டிருக்கேன். அதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியும். எல்லாருமே இது போட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தங்களோட இதுக்கு வந்து எவ்வளோ பைசா கிடைக்கிது அப்படின்னு நாலு பேருக்கு தெரியக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக பாருங்கள். நான் எல்லா வீடியோவும் வந்து போடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உங்கள் வீடியோவுக்கு வந்து இதை விட அதிகமாக வந்திருக்கா இல்லை குறைய வந்திருக்கா அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.